வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு தான். என்னோட லைஃப்ல நடந்த ஒரு சின்ன விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயத்த உள்ளடக்குனது. kuladevam கோயிலுக்கு போயிட்டு வரோம், குடும்பத்தோட போறோம். நானு, என்னுடைய ஹஸ்பண்டு, என்னுடைய பொண்ணுங்க, என் மாப்பிள்ளைங்கெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலையில வர முடியல. என் பையன் ஊர்ல இருக்கான், அவனும் வரல. நாங்க எல்லாம் போயிட்டு வரோம். போயிட்டு வரப்ப மிக எல்லாரும் ஆச்சரியப்படுவீங்க, அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன விஷயம்னா கடைசி வரையும் பாருங்க. இது வந்து நான் யோசிச்சு இந்த மாதிரி ஒரு கதை சொல்லணுன்ட்டுலாம் சொல்ல, லைஃப்ல நடந்த உண்மை சம்பவம் இது. குலதெய்வம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்ம வீடியோ பாக்குற எல்லாருக்குமே தெரியும். kuladevam பிடிக்கும், மிகவும் நம்பிக்கை வச்சிருக்கேன் குலதெய்வத்து மேல. குலதெய்வத்தை சாமி கும்பிட்டுட்டு போறோம். அன்னைக்கு சரியான மழை. நாங்க போனது வந்து ஒரு 4 மணிக்கு போயிட்டோம். 4 மணிக்கு போறப்ப மழை பெஞ்சு, மழையெல்லாம் பெஞ்சு முடிச்சிருச்சு. அப்ப வந்து போற வழி வந்து அது வந்து காடு மாதிரி இருக்கும். அதனால அங்கங்க தண்ணி ஓடுது. எங்களுக்கு உள்ள போய் நுழைஞ்சிட்டோம். சாமி கும்பிடுற வரையும் இருட்டுல. அங்க வந்து லைட் எல்லாம் கிடையாது. நாங்க ஏத்துற அகல் விளக்கு தான். இது என்ன நடந்துச்சுன்னா, எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. திடீர்னு கும் இருட்டு வந்துருச்சு. எங்களுக்காக வந்து திருப்பி வரப்போ குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தை வந்து ஒரு 3-4 வயசு இருக்கும். ஒரு பையன் வந்து எங்களுடைய பேரன் வந்து அப்பதான் ஒரு 2 வயசு இருக்கும். கூட்டிட்டு போறோம். எங்களுக்கு டிரைவர் வந்து அங்க நிறுத்திட்டாரு. ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல உள்ளுக்குள்ள போக முடியாது, நீங்க போய் கும்பிட்டு வந்துருங்க. டிரைவருக்கே ஒரு பயம் வந்துருச்சு, இருட்டாயிடுச்சுன்ற. ஆனா என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் அப்ப வந்து ஒரு பயம், 75 வயசு ஆகுது, பயம், இருட்டாயிடுச்சு எப்படி வர்றதுன்ட்டு. ஆனா சாமிக்கு மேல நம்பிக்கை வச்சிருக்காரு, அவரும் நல்லா சாமி கும்பிடுறவர். எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. முள்ள வந்து நாங்க அப்படியே தண்ணியில தத்தளிச்சு மொள்ள மொள்ள வந்துட்டோம். கார்கிட்ட வந்துட்டோம், எப்படியோ வந்துட்டோம். என்னுடைய சின்ன பேரன் சொல்றான், பாபு வா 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 வான்ட்டு எங்க ஹஸ்பண்டை கூப்பிடுறான். அவர் பேர் பாபு, பாபுன்னு தான் கூப்பிடுவான், தாத்தான்னு கூப்பிடுவான். சமயத்துல பாபு தாத்தான்னு கூப்பிடுவான், இல்லைன்னா பாபு வான்னு கூப்பிடுவான். கூப்பிட்டுட்டு இருக்கான். இது நடந்துச்சு, அவர் கூப்பிடுறாங்க, வந்தாச்சு. ஆனா அன்னைக்கு ஒரு மிராக்கிள் நடக்க போகுது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. போயிட்டு வந்துட்டோம். எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் என்னுடைய சன் வந்தான், அதே வருஷம் வந்தான். இருந்தாலும் ஊர்ல இருந்து வந்துட்டானேன்னு சொல்லிட்டு நாங்க திருப்பியும் ஒரு தடவை போயிட்டு வரோம், சாமியெல்லாம் கும்பிட்டு வரோம். ஓகேங்களா? எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு. என்னோட பொண்ணு ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு போனேன்ல, என் பொண்ணு 2-3 பேரன், என்னோட குழந்தைங்களோட இன்னொரு பேத்தி, அவங்க கூட போனோம். 2 பொண்ணுங்க போயிட்டு வரோம். போயிட்டு வரப்ப எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு, நல்லபடியா வீட்டுக்கு வந்தாச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு 10 நாள் ஆகுது. எங்க பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு கன்சீவ் ஆயிருக்கா. எங்களுக்கு அப்போ தெரியாது, கோயிலுக்குள்ள காட்டுக்குள்ள இருக்க கோயில் கன்சீவ் ஆயிருக்காளான்னு தெரியாது. அப்பதான் ஒரு மாசம் முடிஞ்சு ஒரு 40 நாள் 45 நாள் ஆயிருக்கும் போல இருக்குது. அதனால தெரியாது மாசமா இருக்காங்கன்றதே தெரியாது. அது தெரியாம தான் நாங்க கோயிலுக்கு போனோம். அலைச்சல் எல்லா இடத்துக்கும் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்தோம். எங்களுக்கு தெரியாது. வீட்டுக்கு வந்தோடனே அம்மா பாசிட்டிவ் வருதுவான்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அன்னைக்கு. அந்த சந்தோஷத்துக்குள்ள ஒரு உள்ள ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு எங்களுக்கு கடைசி வரையும் தெரியல. என்னன்னா எல்லாபடியா நல்லபடியா பிரெக்னன்சி போயிடுச்சு. 9 மாசம் முடிஞ்சிச்சு. 9 9 முடிஞ்சு போயிட்டே இருக்கு. என் ஹஸ்பண்டுக்கு திடீர்னு வந்து நல்ல முருக பக்தர், தினமும் சஷ்டி கவசம் படிக்காத நாளே கிடையாது. அவர் சொல்றாரு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, என்னமோ தெரியல, இந்த குழந்தை முகத்தை பார்த்துட்டேன்னா போதும்னு இருக்கு. படுக்கலை, உடம்பு சரியில்லை, காய்ச்சி எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிற சொல்றார். சொல்றப்ப எனக்கு வந்து இல்லை என்னங்க. அப்புறம் அவரும் சொல்றார், மனுஷனா பிறந்தா ஒரு நாள் கடவுள்கிட்ட போய் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏன்ப்பா இப்படி எல்லாம் பேசுற, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்படி நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு வந்து இரவு வந்து ஒரு 10 மணிக்கு அவரு இறைவனை போய் அடைஞ்சிட்டார். உட்கார்றாரு, உட்கார்ந்த சாயல்ல அடைஞ்சிட்டார். இது வந்து ஒரு எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னா, கன்சீவ் ஆனது தெரியல. அந்த கோயிலுக்கு நாங்க சேர்ந்து போனப்ப அந்த வருஷம் எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவளுக்கு அதே வருஷம் கன்சீவ் ஆனது எனக்கு தெரியல. இவர் பார்த்துட்டா போதும்னு நினைக்கிறாரு. ஒரு வாரம் அவருக்கு இறந்து ஒரு வாரத்துல இவளுக்கு ஒரு பையன் பிறக்கான். ஒன்னை எடுத்துக்கிட்டாங்க, ஒன்னை கொடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலா கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். உன்னை எடுத்துட்டாங்க. இறைவன் வந்து அவரோட மரணம் கூட மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா படுக்கலை வைக்கல, ஒரு 75 வயசு இருக்கும் அவருக்கு. உட்கார்ந்த சாயல்ல இறைவனை போய் அடைஞ்சார். அதனாலதான் நான் எனக்கு கண்ணுல கூட மனசுல எவ்வளவு துக்கம் இருந்தாலும் அழுக வரல. எந்த இடத்துலயும் அவர் கஷ்டப்படல. அதுதான் மிகப்பெரிய ஒரு மிராக்கலா இருந்துச்சு. kuladevam போய் கும்பிடுறப்பயே அந்த அம்மா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. இவ எடுத்துக்கிட்டான்னா ரொம்ப வருத்தப்பட்டு வாழணும், உன்னை கொடுத்தும் விட்டுட்டாங்க. அது எங்களுக்கு தெரியவே இல்லை கடைசி வரையிலும். ஒரு வாரம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு. இந்த மிராக்கிள் வந்து எனக்கு அடிக்கடி அந்த குழந்தைய பார்த்துக்கிறப்பயே என் கணவரோட நினப்பு தான் வரும். இத வந்து kuladevam வந்து மேல நம்பிக்கை வச்சிருக்கணும் நம்ம. ஏன் எடுத்துக்கிட்டு தான் கொடுக்கணுமான்னு எல்லாம் கேட்காதீங்க. அவரு வந்து லைஃப் வந்து இறைவனை அடைகிற நேரம் வந்திருக்கும். ஆனா அதுக்கு பதிலா நம்ம கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக கடவுள் நம்ம இன்னொன்னு கொடுத்துருக்காரு. ஏன்னா நானும் அவளும் நாங்க கீழே கீ வீட்டுல இருக்கோம், அவங்க மே வீட்டுல இருக்காங்க.
கிட்டத்தட்ட என் மருமகன் வந்து ஒரு மகன் மாதிரிதான் நம்ம கூட இருப்பாங்க. அதாவது வந்து மருமகனும் மகன் மாதிரிதான் இந்த வீட்டுல அப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த மிராக்கிள் நடந்ததுக்கு அப்புறம் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த குலதெய்வத்தை நம்பிட்டோம்னா அவங்க நமக்கு நல்லது செஞ்சுதான் தீருவாங்க. இதை வந்து லைஃப்ல வந்து கண்டிப்பா கண்டிப்பா குலதெய்வத்தை நம்புனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதனால வந்து சில விஷயங்களை நம்ம சொல்றப்போ வந்து என்னடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கும், என்னடா இது ஒண்ணு சொல்றாங்களே அப்படின்னு அதுக்காக போகாம இருந்துடாதீங்க. கடவுள் வந்து நம்மளை நம்புறவங்கள மோசம் பண்ணவே மாட்டாரு, அதுவும் குலதெய்வம் மோசமே பண்ணாது. அதை நம்பி எல்லாரும் குலதெய்வத்தை வழிபடுங்க. அதைத்தான் இந்த பதிவுல நான் சொல்றேன். குலதெய்வத்தை நான் அதுக்கப்புறம் ரொம்பவே குலதெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வந்து நீ இந்த வீட்டுல நடத்துற எல்லா விஷயத்துக்கும் நல்லதுக்கு நீங்க தான் காரணம், கெட்டதுக்கு நாங்க செஞ்ச பாவங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறோம். நல்ல விஷயங்களை நீங்க நடத்திட்டே போயிட்டே இருக்கீங்க, எங்களை நல்லபடியா வாழ வைக்கிறீங்க. ரொம்ப நன்றி. இந்த பதிவை கேட்டுட்டு இருந்ததுக்கு நன்றி, மிக்க நன்றி.